என் அன்பு தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று அற்புதமான நல்ல ஒரு வேத வாக்கியம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, உங்கள் கவலை எதுவாய் இருந்தாலும், உங்க பிரச்சனைகள் எதுவாய் இருந்தாலும், உங்கள் வேதனைகள் எதுவாய் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் மீது இறக்கி வைத்து பாருங்கள். அவருடைய பாதத்திலே, அவருடைய சமூகத்திலே இறக்கி வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிப்பதற்கு போதுமானவராக, நல்லவராக இருக்கிறார். நிச்சயமாய் உங்கள் விசா உங்களை விசாரித்து உங்களுக்கு நன்மை செய்வார், கைவிட மாட்டார். God bless you.